Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. இந்நாள் வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோக்கும் லைக்கும் கமெண்ட்டும் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் ரெண்டு நாள் நடந்த சில விஷயங்களை தொகுத்து ஒரு விலாகாக கொடுத்துருக்குறேன். இந்த விலாக் பார்க்குறதுக்கு ஒரு சாதாரண விலாகாக தெரிஞ்சாலும் இதில் சொல்ல போகிற விஷயங்கள் என்றைக்காவது உங்களோட வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான நிலை வர மோச்சில் அதுலேருந்து எப்படி வெளிவரணுங்கிறதுக்கு சின்ன உதவியாக இருக்குங்கிறதுக்காக இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்நாள் வரைக்கும் என்னோடய வீடியோ மூலியமாக உங்ககிட்ட நான் பாசிட்டிவிட்டியை மட்டும்தான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேங்கிறத நம்புகிறேன். என்னோட மார்கழி மாதம் வீடியோக்களை பார்த்து கடவுள் மேலே நம்பிக்கை வந்து அடுத்த வருஷம் மார்கழி பூஜையை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஷேர் பண்ண சகோதரிகள் ஏராளம். அப்படி சில பேர் மனசில் நம்பிக்கை வர்றதுக்கு என்னோட கடவுள் நம்பிக்கை உதவி இருக்குது. இப்படி என் வீடியோ மூலியமாக பரப்பப்பட்ட நேர்மறை ஆற்றல் இன்றைக்கி என்னோட கணவனோட உயிரையே காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், முகம் தெரியாத உங்களில் பல பேரோட ஆசீர்வாதங்கள் தான் இன்றைக்கி என்னோட கணவனோட உயிரை காப்பாற்றி என்கிட்ட ஒப்படைச்சிருக்கு. இந்த உலகத்தில் மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் கெடுதல் நினைக்கிறவங்களும் நல்லது நினைக்கிறவங்களும் இருக்க தான் செய்வாங்க. கடவுளை அவதாரம் எடுத்து வந்தபோது கூட அந்த கடவுளுக்கு எதிராக இருந்த மனுஷ கூட்டங்களும் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மனுஷனாக பிறந்த நமக்கு எதிரிகள் இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அப்படி ஒரு தராசோட முள் அதிக பாரம் இருக்கிற பக்கம் சாயுதோ அது போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு ஏற்படுற நன்மைகளும் தீமைகளும் நம்ம சேர்த்து வச்சிருக்கிற பாவ புண்ணியங்கள் படி தான் நமக்கு நடக்கும். நம்ம நல்லவங்களை சேர்த்து வச்சுருந்தா நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு நம்மளுக்கு தீமை நினைக்கிறவங்க கிட்ட நம்ம பழக்கம் வச்சு அதை நம்ம சேர்த்து வச்சுருந்தா நம்மளுக்கு தீமையோட பங்கு அதிகமாக இருக்கும். இதில் எந்த சதவிகிதத்தில் நம்ம சேர்த்து வச்சுருக்கிறோமோ அந்த சதவிகிதத்தில் தான் நம்மளுக்கு நன்மையும் தீமையும் நடக்கும். இப்படி நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாமல் நம்ம பழகிட்டு இருக்க மோசில் கடவுள் நம்பிக்கை கொண்டவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடவுள் சக்தி உங்களுக்கு அவங்களோட முகத்தை கண் கரெக்டாக காமிக்கும். அப்படி கடவுள் சக்தி என்கிட்ட காமிச்ச சில போலியான முகம் கொண்ட உறவுகள் கிட்டேருந்து என்னை நானே தனிமைப்படுத்திக்கிட்டேன். அப்படி நம்ம நாம் தனிமைப்படுத்தப்படும் போது நமக்கு அது சுகமாக இருக்காது, கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். அப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்க மோச்சில் தான் நான் தொடங்கினது இந்த சேனல் Lakshmi home. நிறைய பேர் ஏன் முகம் காட்டி வீடியோ போடுறதில்லன்னு கேட்டீங்க. பதில் சொல்ல முடியாமல் இருந்தேன். காரணம் இப்போ சொல்கிறேன். வாழ்க்கையில் நம்ம வீழணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்மளோட வளர்ச்சி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்களுக்கு தாங்கிக்க முடியாது. அப்படி சில பேரை நான் சம்பாதிச்சு வச்சுருக்கனால அவங்களுக்கு என்னோடய சேனல்னு தெரிய வேணாம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் முகம் காட்டினதில்லை இது வரைக்குமே.
அப்படி இருந்தும் சில பேருக்கு என்னோடய சேனல் வந்து போய் சேர்ந்துருக்கிறதோட விளைவு இன்றைக்கி நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். பொதுவாக சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு. அப்படி ஒரு கண் திருஷ்டி தான் என் குடும்பத்துக்கு மேலே விழுந்திருக்கு. எவ்வளோ தான் கண் திருஷ்டிக்கு ஒரு பவர் இருந்தாலும் அதுக்கு மேலே கூடின பவர் கொண்டது தான் நம்மளோட கடவுள் நம்பிக்கை, கடவுள் சக்தி. இப்படி கல்யாணம் ஆன நாள்ல இருந்து எனக்கு வந்த பல சோதனைகள்லேருந்து என்னை காப்பாற்றி வெளி கொண்டுட்டு வந்தது கடவுள் சக்தி மட்டும்தான். அப்படி அந்த பக்தி மூலியமாக எனக்கு கிடைச்ச நம்பிக்கையை உங்கள் எல்லார்கிட்டேயும் நான் விதைக்க நினச்சேன். அப்படி நான் விதைச்ச நம்பிக்கையை ஆதரித்து வந்தவங்க தான் நீங்கள் எல்லாரும். உங்களோட ஆசீர்வாதங்கள் எனக்கு எப்போவுமே கூட இருக்கும்போது எந்த சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து வெளிவர முடியுங்கிற தைரியத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி அன்பான உறவுகள் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த சேனல் தொடங்குறதுக்கு முன்னாடி நான் உண்மையான உறவுகளுக்காக நிறையவே ஏங்கியிருக்கேன். அந்த ஏக்கம் இந்த சேனல் தொடங்கின அப்புறம் எனக்கு நல்லாவே குறைஞ்சிருக்கு. நிறைய அன்பான உள்ளங்கள் எனக்கு கிடைச்சிருக்கீங்க. ஒரு நாள் வீடியோ போடலைனாலும் ஏன் போடலை தங்கச்சி, அக்கா, தோழின்னு கேட்குறதுக்கு உறவுகள் இருக்கீங்க. இதெல்லாம் நினைக்கும் போதில் உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி என் மேலே உண்மையான அன்போடு இருக்கிற உங்ககிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். போன வாரம் வியாழக்கிழமை என்னோட கணவர் வேலைக்கு போகும்போது டூ வீலரில் போகும்போது பின்னாடி ஒரு ஆட்டோ என்னோட கணவரோட வண்டியை மோதிட்டாங்க. இதில் என்னோட கணவர் வந்து கீழே விழுந்து கையில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகிட்டு உயிர் பிழைச்சது ஒரு நூலிழையில தான். மோதின ஆட்டோவே அவங்கள நோக்கி வந்திருக்கு. ஒரு நொடி அவங்க லைட்டாக பெண்ட் பண்ணியிருக்காங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லி. அந்த ராமரோட நாமம் என் புருஷனோட உயிரை அந்த இடத்துல காப்பாற்றிருக்கு. கையில் மட்டும் அடி பலமாக பட்டு எலும்பு முறிஞ்சதுனால மூணு மாதத்துக்கு வண்டி ஓட்டக்கூடாது, வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குது. அநேகமாக ஊருக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற பிளானில் தான் நாங்களும் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஏன் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்னா, எனக்கு நல்லது நினைக்கிற நிறைய உறவுகள் வந்து இந்த சேனலில் கிடச்சிருக்கீங்க. உங்களோட ஒவ்வொருத்தரோட வேண்டுதலும் கண்டிப்பாக என்னோடய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்காக தான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். சீக்கிரம் என்னோட கணவர் வந்து பழைய நிலைமைக்கு திரும்பணும், வாழ்க்கையில் நிம்மதி மலரணுங்கிறதுக்காக வேண்டிக்கோங்க. எனக்கு திருமணம் முடிஞ்சு பதினாலு வருஷம் ஆகுது. இந்த பதினாலு வருஷத்தில் நான் கடந்து வந்த சோதனைகள் ஏராளம். நான் என் விதியை மாற்றும் மார்கழியில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவிட்டியை மட்டும்தான் கொடுத்தேன். அதை ஒவ்வொரு பாசிட்டிவிட்டிக்கு பின்னாடியும் எனக்கு அத்தனை சோகங்கள் மறைஞ்சிருக்கு. ஆனால் ஒருத்தரோட சோகங்கள் யாருக்கும் உதவி பண்ணுற போகிறதில்ல. ஒருத்தர் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அதுக்கு நேர்மறை சக்தி மட்டும்தான் உதவும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் விதியை மாற்றும் மார்கள் இல்லை நான் எனக்கு நடந்த எல்லா நல்லதையுமே சொன்னேன். ஆனால் அதை சில பேர் வந்து இவங்களுக்கு எல்லாமே கேட்டது கேட்டபடியே நடந்துட்டு அதனால் இவங்க கடவுள் மேலே நம்பிக்கையாக இருக்காங்கன்னு கூட சில பேர் புரிஞ்சிருக்கீங்க. ஏன்னா நிறைய மெசேஜில் வந்து எனக்கு எல்லாமே ஈஸியாக கிடச்சிக்கிட்ட மாதிரி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதை படிக்கும் போது நல்லாவே புரிஞ்சுது. ஆனால் அந்த சமயத்தில் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. என்னோட முழு டார்கெட் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை வச்சா நம்ம பல சோதனைகள்லேருந்து கடந்து வரலாங்கிறத தான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஏன்னா எல்லா சோதனைகளோடையும் எனக்கு பல உறவுகளால் கஷ்டம் வர மோச்சிலையும் நான் பிடிச்சது ஆஞ்சநேயர் மட்டும்தான். அவர்கிட்ட மட்டும்தான் என்னோடய முழு மனசில் உள்ளதை நான் சொல்லி அழுவேன். அவர் மட்டும்தான் எனக்கு கூடவே இருக்கிற மாதிரி ஒரு உள்ளுணர்வு வரும். அந்த நம்பிக்கையை தான் நான் மற்றவங்களுக்கு விதைக்க ஆரம்பித்தேன். ஏன்னா மனுஷங்க என்றைக்குமே ஒரு ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனால் கடவுள் அப்படி கிடையாது. எல்லா நேரத்துலேயும் நமக்கு ஒரே மாதிரி இருக்கிறவர் அவர் மட்டும்தான். பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லிட்டு. அந்த ஒன்றுக்காக தான் நான் என்னோடய வீடியோக்களில் எல்லாமே கடவுள் சம்மந்தமான இதெல்லாம் நிறைய போட்டது. என் வாழ்க்கையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது ஒன்றே ஒன்று தான். கடவுள் வந்து நல்லவங்களை நிறைய சோதிப்பாங்க, ஆனால் கைவிட மாட்டாங்க. கெட்டவங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் சோதிக்க மாட்டாங்க, ஆனால் கைவிட்டுருவாங்க. அந்த ஒரு நம்பிக்கை கொண்டு தான் எனக்கு வந்த சோதனைகள் அத்தனையும் கடந்து நான் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் இவ்வளோ நேரம் பேசினதுலேயே சாட்டர்டே விலாகே முடிஞ்சு போச்சு. நைட்டு வந்துடுச்சு. அவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி மூணாவது நாள் வந்ததுனால எனக்கு எதுவுமே செய்ய வ தோணலை. கொஞ்சம் மேலோட்டமாக செய்கிற வேலைகளை மட்டும், ஏன்னா ஊருக்கு போகிறதா இருந்தால் சில வேலைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நைட்டெல்லாம் பாத்திரம்லாம் எனக்கு தேய்க்கிற அளவுக்கு உடம்பெல்லாம் இல்லை. போட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன். அடுத்த நாள் காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு. வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்னோடய சண்டேஸ் வந்து எப்படி இருக்கும்னு. ஞாயிற்றுக்கிழமைனாலே எனக்கு ஒரு குஷியான நாள். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை எனக்கு அப்படியே எதிர்மாறலாக இருந்தது. ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. என்ன செய்ய, இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி தான் மனசை தேத்திக்கிட்டு எப்பவும் வழக்கம் போல் எழும்புற மாதிரியே எழும்பி தனிமையிலே எல்லா வேலையும் செஞ்சேன். எப்போவுமே என் வீட்டுக்காரவங்களும் ஞாயிற்றுக்கிழமையானால் கூடவே எழும்பிடுவாங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொரு வேலைகளையும் ஷேர் பண்ணி செய்வோம். ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன் தானே, ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காஃபியோ டீயோ போட்டு குடிச்சிட்டு தான் அந்த ஞாயிற்றுக்கிழமையை நாங்கள் தொடங்குறது. அன்றைக்கி நானே தனியாக எழும்பி எனக்கு ஒரு காஃபியை மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வேலைகளை மேலோட்டமாக என்ன செஞ்சு செஞ்சு பழகுனனால அதை விட முடியலை. அதனால் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் லைட்டாக க்ளீன் பண்ணி கிச்சனில் உள்ள வேலையை முதல்ல முடிச்சிட்டேன்.
எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமை வந்தால் எனக்கு வேலை செய்கிறதுக்கு நேரமே இல்லாத மாதிரி அவ்வளோ வேலைகள் இருக்கும். ஏன்னா கோயிலுக்கு போகிறது, குலதெய்வ பூஜைக்கு ரெடி பண்ணுறதுன்னு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். காலைல சக்கரம் கட்டுனாப்புல ஓடிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரிலாக்ஸாக எங்கேயும் ஓட வேண்டிய தேவையில்லை. அப்படியே அமைதியாக போன மாதிரி அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன், ஆறு மணிக்குள்ளே கிச்சன்லாம் முடிச்சிட்டேன். பெருசாக எனக்கு இழுத்து போட்டு செய்கிற அளவுக்கு மனசும் இல்லை. ஓரளவுக்கு மேலோட்டமாக செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பால்கனிக்கே போனேன். அவங்க எழும்புன பிறகு தான் பால்கனிக்கே வந்தேன். தனி எல்லாம் சேர்ந்து சேர்ந்து எழும்பி புழங்கிட்டு தனியாக பண்ணுறதுக்கு ஒரு பயம், ஏதோ ஒரு உணர்வு, வெளியே வர தோணவே இல்லை. அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு நல்ல சூரிய பகவான் வந்த பிறகு தான் பால்கனியில் வந்து செடிகளெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி ரிலாக்ஸாகவே எல்லா வேலையும் செஞ்சேன். இதுதான் திருநீற்று பச்சை, நிறைய பேருக்கு தெரியும். இதில் உள்ள விதைகள் தான் சப்ஜா சீடுன்னு நம்ம சொல்லுவோம். நம்ம சர்பத்துலலாம் போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த விதை கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த சம்மர் காலத்தில் இந்த விதைகளை வந்து ஊற வச்சு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெளியிலேருந்து பார்க்குற சில பேருக்கு நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப ஈஸியாக தெரியலாம், அவங்களுக்கு என்ன எல்லாமே இருக்குது அந்த மாதிரி தோணலாம். சில பேருக்கு சொல்கிறேன், எல்லாருக்கும் இல்லை. ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களோட வாழ்க்கையில் உள்ளே வந்து பார்த்தா தான் அவங்களுக்குள்ள உள்ள கஷ்டங்கள் எல்லாமே தெரியும். பல பேர் வந்து அதை வெளியில் காமிச்சிக்கிறது கிடையாது, அவ்வளோ அதுதான் உண்மை. இந்த பால்கனி என்னோடய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். ஆனால் இந்த பால்கனி கூட எனக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைச்சதில்லை. மார்கழி மாதம் வீடியோ பார்த்தவங்க நிறைய பேர் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு பெரிய பால்கனி இருக்குது, அதனால் நீங்கள் பெரிய கோலம் போடுறீங்க, எங்களுக்கும் ஆசை தான், ஆனால் இல்லை அப்படின்னு. நானே எட் இது வந்து எனக்கு மூணு வருஷமாக தான் இந்த பால்கனி கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு நடக்கிறதுக்கு கூட நடக்கிறதுக்கு மட்டுமே வழி இருக்கிற ஒரு பால்கனி தான். நான் கோலம் போட்டால் அதை மிதிச்சிட்டு தான் நாங்கள் போகணும். அதுக்காக நான் பெரிய கோலம்லாம் போட்டது கிடையாது. அப்போது நான் சாமிக்கிட்ட நிறைய வேண்டி கோலம் நல்லா இஷ்டம் போல் போடணும் அப்படின்னு சொல்லி வேண்டி தான் இந்த பால்கனி எனக்கு கிடச்சிது. இப்போது இந்த பால்கனி மிஸ் பண்ணுறதை விட என்னோடய செடிகளை நான் ரொம்பவே மிஸ் பண்ண போகிறேன். அதுதான் எனக்கு கொஞ்சம் வேதனை கொடுக்குது. இந்த செடிகள் ஒவ்வொன்றும் என்னோடய பிள்ளைங்க மாதிரி தான். அதுக்கு ஒரு நோய் வந்தால் என்னால் தாங்கிக்க முடியாது. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மாதம் எப்படி இந்த செடிகள் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியலை. இந்த செடிகளை நினைக்கும் போதில் எனக்கும் வேதனை தாங்க முடியலை. ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தான் ஓரளவுக்கு அன்னைக்கு எல்லாமே கவர் பண்ணினேன். எவ்வளோதான் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு நம்ம வேறு யாராவது ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு போனாலும் எப்படியும் நம்ம பிள்ளைங்களை நாம் வளர்க்குறதுக்கும் அடுத்தவங்க கிட்ட ஒப்படைச்சி வளர்க்குறதுக்கும் உள்ள வித்தியாசமும் அது போல் உள்ள வித்தியாசம்தான் இதுவும். இந்த செடிங்களுக்கெல்லாம் நான் ஒரு அம்மா மாதிரி, நான் இல்லாமல் இதுங்க எப்படி வாட போகுதுன்னு எனக்கும் தெரியலை.
எப்போவுமே கடவுள் மேலே அதிக நம்பிக்கை உள்ளவங்களுக்கு ஏற்படுகிற சோதனைகள் எல்லாமே ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக்கிறதுக்கு தான் கடவுள் கொடுப்பாங்க. அப்படி தான் நான் எனக்கு வர்ற சோதனைகளை எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு சோதனைகளாக இருந்தும் நாம் எவ்வளோ கஷ்டம் அனுபவிக்கிறோங்கிறத தாண்டி அந்த கஷ்டம் கொடுத்த பாடத்தை நம்ம மனசில் நிறுத்திக்கிடணும். அந்த பாடம் தான் நம்ம வாழ்க்கையில் பின்னாடி உயர்றதுக்கு நம்மளுக்கு நிறைய விதத்தில் உதவி செய்யும். அப்படி தான் இந்த பதினாலு வருஷமும் நான் நான் க கடந்து வந்த சோதனைகள்லேருந்து நான் கற்றுக்கிட்ட பாடத்தெலாம் வச்சு தான் இன்றைக்கி ஓரளவுக்கு கொஞ்சம் தைரியமாக சுதந்திரமாக வாழ முடியுதுங்கிறத நான் நம்புகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் பணத்தால் ஏமாந்து போகிறவங்கள விட பாசத்தால் ஏமாந்து போகிறவங்க அதிகம். அந்த லிஸ்ட்டில் நாங்களும் அடங்குவோம். சொல்லப்போனால் ரெண்டு பேருமே ரெண்டு லிஸ்ட்லேயும் அடங்குவோம். என் புருஷன் பணத்தை கொடுத்து ஏமாந்தாங்கன்னா நான் பாசத்தை கொடுத்து ஏமாந்தானே சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாரையும் எல்லா காலத்துலேயும் பிடிக்கிறது கிடையாது. எல்லா நற்குணங்களை கொண்ட ஸ்ரீராமரையே தப்பாக பேசின கூட்டங்கள் அவங்க வாழ்ந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அப்படி தப்பாக பேசி ஸ்ரீராமரையும் சீதாமாவையும் பிரித்தவங்களும் இதே மனுஷன் இனங்க தான். அப்போ கடவுளே அவதாரம் எடுத்து வந்திருக்க மூச்சில் அவங்களுக்கே இவ்வளோ பெரிய சோதனைகள்லாம் வருது, அவங்களையே தப்பாக பேசுகிறாங்கன்னா நாமளே பேசுகிறத நம்ம தொடச்சிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்து அடுத்துன்னு நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கடந்து போகிற தூரம் இருக்கோ அதை நோக்கின பயணத்தில் நம்ம போய்கிட்டு இருக்கணும். நம்ம அவங்க அப்படி பேசுகிறாங்க இவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு துவண்ட ஒரு இடத்துல இருந்துட்டோம்னா அவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க, நம்மளோட வாழ்க்கை தான் பாதிக்கப்படும். ஏன்னா அப்படி ஒரு கட்டத்தில் இருந்து அதையும் தாண்டி தான் இன்றைக்கி இந்த இடத்துல நான் வந்திருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு இந்த சேனலை எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு தெரியும், எவ்வளோ வியூஸ் போனாலும் நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட பேர் தான் நம்மளை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க. அதுபோல் தான் வாழ்க்கையில் நிறைய உறவுகள் நம்மளுக்கு இருந்தாலும் நம்மளை பிடிக்கிற உறவுகள் சில பேர் தான் இருப்பாங்க. அந்த சில பேரை நம்ம பொக்கிஷம் மாதிரி காப்பாற்றி வச்சுக்கிடணும். நம்மளை விட்டு போகணும்னு நினைக்கிற உறவுகள் தாராளமாக போகட்டும்னு விட்டுறணும். நான் எப்போவுமே நினைக்கிறது அப்படி தான். கடவுள் நம்மக்கிட்டேருந்து உறவை ஒரு உறவை வந்து எடுக்கிறாரு, பிரித்து விட்றாருன்னா அந்த உறவு வந்து நம்மளுக்கு தேவையில்லாத உறவு அப்படின்னு சொல்லி கடவுள் நம்மளை நினைக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுப்பேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் கடவுள் நம்பிக்கை கொண்டவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு எண்ணத்தை உங்கள் மனசில் விதைங்க. கடவுள் வந்து எது நமக்கு தரணும் எது நமக்கு தரக்கூடாதுங்கிறது கண்டிப்பாக அவருக்கு தெரியும். அதே எந்த அது பொருளாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவர்கிட்ட ஒப்படைங்க. அவர் கரெக்டாக உங்களுக்கு சேர வேண்டியதை உங்ககிட்ட வந்து சேர்ப்பார். உங்களுக்கு தேவையில்லாதது உங்ககிட்ட இருந்து அவர் எடுப்பார்.
இப்போ கொஞ்சம் சமையலை பார்ப்போமா? அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால நான்வெஜ் கிடையாது, வெஜிடேரியன் தானே. காலையிலே பொங்கலும் சாம்பாரும் வச்சுருந்தேன். ஆனால் அது டூ இன் ஒன் சாம்பாராக வச்சுருந்தேன். மதியானத்துக்கு பருப்பு குழம்பு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதே இதில் காலையில் பொங்கலுக்கு ஏற்ற சாம்பாராகவும் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா அவங்க திடீர்னு காலையிலே போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரி இருந்தது கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு அப்படின்னு. அதனால் கொஞ்சம் வேக வேகமாக சமையலை முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். அதனால் டூ இன் ஒன் வேலை பார்த்தலான்னு சொல்லிட்டு துவரம் பருப்பை கொஞ்சம் நிறையாவே ஊற வச்சு அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, கத்திரிக்காய் நான் சேர்ப்பேன். இது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ரெண்டாக பிரித்து பொங்கலுக்குள்ளே சாம்பாரில் மட்டும் கொஞ்சம் சாம்பார் தூளும் சின்ன துண்டு வெல்லமும் சேர்த்து கொதிக்க வச்சு தனியாக தாளித்து எடுத்துட்டேன். இப்படி நம்ம செய்கிற சாம்பார் வந்து இட்லி விட பொங்கலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக நான் இட்லி சாம்பார் செய்யும் போதில் துவரம்பருப்பு யூஸ் பண்ண மாட்டேன், பாசிப்பருப்பு யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி பரங்கிக்காய் சேர்ப்பேன். அது வந்து நல்ல இந்த கூழ் போல் பதத்தை கொடுக்கும். இட்லிக்கு ஊற்றி சாப்பிடும் போதில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே அந்த டேஸ்ட் பிடிக்கிறனால இட்லிக்கு வைக்கிற சாம்பார் மட்டும் கொஞ்சமே ஸ்பெஷல். இது பொங்கல்னால நானும் அவங்களும் மட்டும்தான் சாம்பார் எடுத்துப்போம். பிள்ளைங்க யாரும் எடுக்க மாட்டாங்க. தனி பொங்கல் மட்டும் சாப்பிட்றதுனால சரி எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் மெனக்கிட்டு வைக்க வேணாமேன்னு சொல்லி தான் மத்தியானம் வைக்கிற பிளான்லேயே கொஞ்சோண்டு எடுத்து காலையில் பொங்கலுக்கு சாம்பாராக வை வச்சுக்கிட்டேன். குளிச்சுட்டு வந்ததும் மொதல் வேலையாக பொங்கலையும் தாளித்து போட்டுட்டு சாம்பாரையும் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோலம் போடவே போனேன். ஏனோ மொதல் ஒரு ரெண்டு மூணு நாள் ரொம்ப விரக்தியாகவே இருந்தது. சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் மனசு இதாகவே இருந்தது. இப்படி ஆயிட்டே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் இல்லை. அதுக்கப்புறம் என்னோடய வீட்டுக்காரவங்க தான் எனக்கு கொஞ்சம் சொல்லி புரிய வச்சாங்க. நான் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி கவலைப்படும் போதில் இன்றைக்கி நான் உயிரோடு இருக்க காரணமே அந்த கடவுளோட சக்தி தான். அந்த ஒரு சின்ன பெண்டு வந்து நான் பண்ணாமல் இருந்திருந்தால் ஆட்டோ இன்றைக்கி என் மேலே ஏறி இருக்கும். அப்போ அந்த இடத்துல கடவுள் நம்மளை காப்பாற்றிருக்காங்க தானே, அதனால் பாசிட்டிவாக நினை அப்படின்னு சொல்லிட்டு என் மனசை ஆறுதல் படுத்தினது அவங்க தான். பொதுவாக உறவுகளை வந்து நல்லதில் கணிக்கிறதை விட கெட்ட காலங்களில் வந்து கணிச்சிக்கிறது ஈஸின்னு சொல்லுவாங்க. அப்படி கணிக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு கடவுள். அப்படி தான் நான் இதை நினச்சிக்கிறேன். நிறைய கணிச்சு வச்சாச்சு, இருந்தாலும் அதுலேயும் எஞ்சி ஏதோ இருக்குது போல் அப்படி தான் என்னோடய வாழ்க்கையில் நான் நினச்சிக்கிறேன். நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. நானும் பாடம் கற்றுக்கிட்டேன், பாஸ் பண்ணிட்டேன் நினைக்கும் போதெல்லாம் இல்லை இல்லை நீ கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு கடவுள் ஒவ்வொரு சோதனைகளையும் கொடுத்து அதுலேருந்து பாடம் கற்றுக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
நம்மளோட சோகங்கள் பல நேரத்தில் பல பேருக்கு வந்து நிம்மதியை கொடுக்கலாம். அதையும் நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கணும். ஏன்னா நம்மளால் ஒரு ஜீவன் வந்து சந்தோஷப்படுதுன்னா அது நம்மளுக்கு சந்தோஷம் தானே. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சில சில பேருக்கு அது நிம்மதியை கொடுக்குதுன்னா அந்த நிம்மதியை காலம் அவங்களுக்கு கொஞ்சம் காலம் கிடச்சிட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்துடலாம். அப்படி நம்ம எடுத்துகிட்டு போனோன்னா நமக்கு நமக்கு வர்ற கஷ்டங்கள், நம்மளை பார்த்து சிரிக்கிறவங்கெல்லாம் நம்மளுக்கு பெருசாக தெரிய மாட்டாங்க. இப்படி தான் என் வீட்டுக்காரவங்க எனக்கு சொல்லி என்ன ஆறுதல் படுத்துவாங்க. இப்படி என் வீட்டுக்காரர் சொல்கிறத முன்னாடி எனக்கு அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியல. ஆனால் இப்போ எனக்கு ஓரளவுக்கு அந்த அளவுக்கு பக்குவம் வந்திருக்கு. நம்மளால் நாலு பேர் சந்தோஷப்படுறாங்கன்னா அதுவும் நம்மளுக்கு புண்ணியத்தை தானே செய்கிறோம். அதனால் நம்ம படுற கஷ்டம் சில பேருக்கு சந்தோஷத்தை கொடுக்குன்னா பரவாயில்லை, அதையும் நாம் ஏற்றுக்கலான்னு துணிஞ்சாச்சு. இங்கே வீடியோவில் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு தாளித்து கொட்டுக்கு கொஞ்சம் கடுகு, சீரகம், வெந்தயம், உளுந்து போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து மொ ஒரே இதாக தாளித்து ரெண்டுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி என்கிட்ட கொஞ்சம் தான் மல்லி இலை இருந்ததுனால சாம்பாருக்கு மட்டும் மல்லி இலையை தூவி இறக்கிட்டேன். பருப்பு குழம்புக்கு வெறும் கருவேப்பிலையோடு நிறுத்திக்கிட்டேன். நீங்களும் இதே முறையில் சாம்பாரும் பருப்பு குழம்பும் ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முடியாத பட்சத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி அன்னைக்கு டிஃபன் முடிக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம் பிஸியாக போச்சு. அதுக்கப்புறம் போனதெல்லாம் சுத்த போர் மாதிரி தான், ஞாயிற்றுக்கிழமையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவங்களும் கிளம்புனப்புறம் நாங்களும் அப்படியே சாப்பிட்டுட்டு பிள்ளைங்கெல்லாம் ஒவ்வொன்றும் அவங்கவுங்க இடத்துல எதையோ ஒன்று செய்கிறது மாதிரி பாப்பா ட்ராயிங் பண்ண ஆரம்பித்தா, பையன் ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தான். அப்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலையாக பார்க்க அங்கங்கே உட்காந்துருந்தாங்க. முன்னாடியெல்லாம் அப்படி சாப்பிட்ட கையோட கட கட கடன்னு கோயிலுக்கு ரெடி ஆயிடுவோம். அப்படி அப்படி ப பரபரப்பாகவே இருக்கும். உட்கார்றதுக்கே டைம் கிடைக்காத போலேயே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை எப்படி போகுது அந்த இருபத்தி நாலு மணி நேரம், கூட கொஞ்சம் நேரம் இருக்காதான்லாம் நான் ஏங்கியிருக்கேன். அந்த அளவுக்கு பரபரப்பாக போகும். ஆனால் அன்னைக்கு ரொம்ப டைம் இருந்த மாதிரி, டைமே போகாத மாதிரி ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங். பிள்ளைங்களும் ஆனால் பிள்ளைங்களும் ஓரளவுக்கு ரொம்ப பிளஸ்டு தான், நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்பாவுக்கு எப்படின்னால. அதுங்களும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் ஒவ்வொரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ஏனோ இந்த வீடியோலாம் கொஞ்சம் எடுக்கிறனால எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ மாதிரி தான். இதுவும் இல்லைன்னா பலவிதமான யோசனைகளில் இருந்து கொஞ்சம் தோன்றிருப்பேனே சொல்லலாம். இந்த வீடியோ எடுக்கறனால கொஞ்சம் மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த சேனல் நல்லாவே உதவி இருக்குது. இப்போ தான் இந்த பட்ரோஸ் எல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் இதுங்கள்லாம் விட்டு பிரியிறது இன்னுமே எனக்கு கஷ்டம்தான். ஏன்னா இவ்வளோ நாள் பெஞ்ச மழையில எல்லாம் மழை குளிர் எல்லாத்தையும் தாங்கி இப்போ தான் செடிகள் எல்லாம் நல்லா செழித்து வளர ஆரம்பிச்சிருக்கு. எல்லா செடிகளுமே நல்லா வளர்ச்சி, எல்லாம் பூ வைக்கிறது காய் காய்க்கிற அந்த டைம் மாதிரி தான், வசந்த காலம் மாதிரி தான். ஆனால் எங்களோட காலம்தான் இப்படி இருக்குது. சரி, இந்த நிலையும் மாறும். உருளிக்கு கூட வைக்கிறதுக்கு பூ எதுவுமே இல்லை. ஏன்னா என்னோடய வீட்டுக்காரவங்க தான் எப்போவும் வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் வாங்கிட்டு வந்துடுவாங்க பூவு. மற்ற நாட்கள்லாம் அப்படி அப்படி வச்சு சமாளிச்சிருவோம். ஞாயிற்றுக்கிழமை கூட குலதெய்வத்துக்கு போடுறதுக்கு கூட பூ இல்லாத மாதிரி தான், பூ இல்லாத நிலமை தான் அந்த வாரத்தில் இருந்தது. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எனக்கு அதை ஏற்றுக்கவே முடியலை. நானும் அப்படியே கொஞ்சம் நேரம் கிடச்சதுனால ரெண்டு மூணு நாள் ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு அலைஞ்சதுனால துணியெல்லாம் போட்டது போட்டபடியே இருந்தது. துவைச்சி போட்டதெல்லாம் அந்தால எடுத்து கொஞ்சம் எல்லாம் மடித்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி துவைச்ச துணியையும் கொண்டு மாடியில் போட்டுட்டு அந்த கொத்தவரங்காய் ஆய வச்சுருந்தேன். அது ரெண்டாவது நாள் நான் சனிக்கிழமை செஞ்சேன். வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அதை பற்றி எதுவும் சொல்லலை, அது ஒன்றும் பெருசாக இல்லை. நல்லா தண்ணியில் கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு அந்த கொத்தவரங்காய் வந்து கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் வேக வச்சுட்டு நம்ம ரெண்டு மூணு நாள் வெயிலில் வச்சு எடுத்தோன்னா நம்மளுக்கு அந்த கொத்தவரங்காய் வத்தல் கிடச்சிரும். இங்கே வந்து கொத்தவரங்காய் எங்கள் ஊரில் வந்து நாங்கள் சீனி அவரைக்கான்னு சொல்லுவோம். அந்த வெயில் காலம் வந்தாலே எங்கள் அம்மா போடக்கூடிய ஒரு மெயினான வத்தல் அது. ஊருக்கு போனாலே எனக்கு தந்து விடுவாங்க. இந்த வாட்டி இவங்க வாங்கிட்டு வந்தது நிறைய இருந்ததுனால நானே வீட்டில் ரெடி பண்ணிக்கிட்டேன். வெயில் நல்ல சூரிய பகவான் சுட்டெரிக்க ஆரம்பித்தாச்சு. இனிமேல் அக்னி வெயிலெலாம் வரும்போதுல ரொம்பவே நம்ம நீர் சத்தை இழப்போம். அதுக்கு அடிக்கடி நம்ம உடம்புக்கு தேவையான நீர் சத்தை எடுத்துக்கிட்டே இருக்கணும். நன்னாரி பாட்டில் மட்டும் எங்கள் வீட்டில் எப்போவுமே சம்மர் வந்ததுன்னா வாங்கி வச்சிருவோம். அதுவும் எலுமிச்சப்பழமும் தட்டுப்படாமல் இருக்கும். அதோடு நான் கொஞ்சம் பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருப்பேன். அது பிறகு இந்த சப்ஜா விதையும் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு ரெண்டு மூணு நாளைக்கு தேவையானதை மட்டும், இது வந்து உடனே ஊறிடும். அதுலேயும் கொஞ்சம் மாச்சல் கொஞ்சம் நிறைய போட்டு ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும். அதே மாதிரி தான் பாதாம் பிசினும் அது ஊறுறதுக்கு நாலஞ்சு மணி நேரம் ஆகும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தேவையானது அதுவும் ஊற வச்சு வச்சுட்டோன்னா நம்ம தேவைப்படுற நேரத்தில் கொஞ்சோண்டு லெமனை புழிஞ்சிட்டு நன்னாரி இந்த சப்ஜா விதை கொஞ்சோண்டு பாதாம் பிசின் போட்டு ரெண்டு ஐஸ் கட்டி போட்டு குடிச்சோன்னா இந்த வெயிலுக்கு சூப்பரான எனர்ஜி ட்ரிங்க் ரெடி ஆயிரும். அன்றைக்கி வெயிலேருந்து அவ்வளோ துணியெல்லாம் போட்டுட்டு வந்த உடனே முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த சர்பத் தான். பொதுவாக எங்கள் வீட்டில் எத்தனை ஜூஸ் குடித்தாலும் இந்த நன்னாரி சர்பத்துக்கு தான் ஃபேன்ஸ் கூட மாதிரி. சம்மர்னாலே நன்னாரி சர்பத் தான் ஓரளவுக்கு எல்லாருக்குமே அந்த டேஸ்ட் நல்லாவே பிடிக்கும். இந்த வருஷம் வெயில் வந்து கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உடம்பை பாதுகாக்கிறதுக்கு நம்ம இது போல் நம்ம உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியான ஐட்டங்களை எடுத்துக்கிடலாம். இப்படி கோடையை சமாளிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸுகளை ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். முடிஞ்சால் ஷார்ட்ஸையும் டெய்லி பாருங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள் எதுவாக இருந்தாலும். அன்றைக்கி காலையிலே குழம்பு வச்சிட்டனால மத்தியானம் சாதமும் ஒரு பொரியல் மட்டும்தான் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. சாதமும் வச்சுட்டு பொரியல் வந்து பீட்ரூட் பொரியல் தான் அன்றைக்கி பண்ணினேன். பொதுவாக என்னோடய சமையல் வந்து ரொம்ப எளிமையான விதத்தில் தான் இருக்கும். அதனால தான் நான் ஷார்ட்ஸில் கூட ஈஸி ரெசிபிஸ்ன்னு தான் போட்டுவேன். எல்லாராலையும் சீக்கிரம் செய்கிற மாதிரி தான். புதுசாக சமையலை கற்றுக்கிறவங்களுக்கு கூட என்னோடய சமையல் கொஞ்சம் எளிமையாகவே புரிஞ்சிடும். நான் சமைக்கிறது எல்லாமே என்னோடய அம்மா, பாட்டி அவங்க சமைச்ச விதத்தில் தான் நான் இன்னுமே ஓரளவுக்கு சமையல் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா இதெல்லாம் சேர்க்குறது கிடையாது. கொஞ்சம் எளிமையான விதத்திலே தான். காரம்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டேன். என் வீட்டுக்காரவங்களுக்கு காரமும் ரொம்ப பிடிக்காது. அதனால் சிம்பிளாக ஒரு சமையல் தான் போய்கிட்டுருக்கும். அதே சமயத்தில் ஹெல்த்தியாக இருக்கணும்னு மட்டும் நான் அதில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். என்ன பண்ணாலும் அது நம்ம பிள்ளைங்களுக்கு சத்து கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுட்டு மற்றபடி கொஞ்சம் எளிமையான விதத்தில் தான் என்னோடய சமையல் இருக்கும். இப்போ தான் பாரம்பரிய சமையலுக்கு முழுசாக மாறும்னு சொல்லிட்டு மண் சட்டி, இரும்பு சட்டியெல்லாம் வாங்கி சமையலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இரும்பு சட்டியில் சமைக்கிறது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் என்ன, அந்த முதல்ல சீசனிங் பண்ணுறதை நம்ம கரெக்டாக முதல்ல பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் சமைக்கிற சமையல் எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்குது. மண் சட்டியில் வந்தும் அதே மாதிரி தான். மண் சட்டியில் சமைக்கிற அந்த வாசனையே ஒரு தனி வாசனை தான். முன்னாடி மீன் குழம்புக்கு மட்டும்தான் நான் மண் சட்டி வச்சுருந்தேன். இப்போ ஓரளவுக்கு சாம்பார், காரக்குழம்பு எல்லாமே வைக்கிறதுக்கு மண் சட்டி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சளவு நீங்களுமே அலுமினியம் ஏதாவது யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் மாற பாருங்கள். அதுதான் உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட. இப்படியே அன்றைக்கி சமையல் வேலையெல்லாம் முடித்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சரை போல் மாடிக்கு வந்து இப்படியெல்லாம் மாடியை இந்த நேரத்துலலாம் இருந்து வியூ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஆறு மணிக்கு விளக்கேற்றணும்னு ஒரே ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். அது ஞாயிற்றுக்கிழமை கேட்கவே வேணாம். அன்னைக்கு கொஞ்ச நேரம் மேலே ரிலாக்ஸாக இருந்துட்டு காக்கா குருவிகள் கூட்டம்லாம் வீட்டுக்கு திரும்புகிறதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஷூட் பண்ணி அப்படியே கொஞ்சம் ரசிச்சுக்கிட்டு, ஏன்னா எனக்கு என்னோடய ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கு பெரிய மருந்தாக நான் நினைக்கிறது இயற்கை மட்டும்தான். அதுவும் எனக்கு சூரியன் தான் அதில் நம்பர் ஒன் இடம். சூரிய பகவானை பார்த்தாலே எனக்கு மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதுவும் தெளிவான வானம் கேட்கவே வேணாம். எனக்கு பிடிச்ச கலரு, அந்த தெளிவான வானம் பார்க்கும் போதில் என் மனசில் உள்ள பாரம்லாம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி அன்றைக்கி ரொம்ப நேரம் இருந்து இது எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறங்கிறத விட எனக்கு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் சில விஷயங்களுக்காக ஷூட் பண்ணி வச்சது தான் உங்ககிட்டே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஏதாவது ஒரு விதத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அது எனக்கு சந்தோஷம்தான். கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்து பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் இன்னொரு விலாகில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஷார்ட்ஸில் இணைந்திருக்கலாம்.